Audio Jungle.
Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று ஸ்வீட்டு, ஒன்று காரம். ஸ்வீட் ரெசிபி வந்து வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு, நமக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான ingredients பார்த்திங்கன்னா தேங்காய், வெல்லம், கோதுமை மாவு மட்டும்தான். மூணு இன்க்ரீடியன்ஸு கூட வந்து நெய் மட்டும் சேர்த்துக்கினா போதும். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கு பாகு பதம் வரணுன்றது அவசியம் இல்லை. அதை நல்லா பாருங்கள். இப்போ நம்ம போட்ட வெல்லெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வருது. இதுக்கப்புறம் வந்து நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கிட்ட நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு ஸ்பூன் கோதுமை மாவு தான் வந்து அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அது நல்லா கலந்து விடலாம். அந்த நெய்யில் அந்த மாவு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை கொஞ்சம் பெரட்டின உடனே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பபுள்ஸ் மாதிரி ஆகிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு அந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ஏன்னா நம்ம மாவு வந்து வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை வேக வைக்க தான் போகிறோம். இப்போ அதை நல்லா தண்ணி ஆட் பண்ண உடனே நல்லா அது வேக ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம அதை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை ஸ்லோ குக்கிலே வச்சுக்கிட்டு செய்யுங்க இதை. இப்போ அதை நல்லா கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிட்ட நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நடுவில் நடுவில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இல்லை அதிகமாக சேர்த்தா எனக்கு ஸ்வீட் பிடிக்குன்றவங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டாவே சாப்பிடுவேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை பாகு வந்து ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுக்கணுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே மஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் வந்து பேக் சைடில் இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு இந்த ஒயிட் மட்டும் நம்ம தேங்காய் துருவலில் வச்சு திருவிக்கலாம். இல்லைன்னா ஜாரில் போட்டு ரெண்டு சுற்று சுற்று ஏற்றுனீங்கனாவே நல்லா சின்ன சின்ன பொடியாக ஆகிடும். இப்போ அதை நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நெய் விட்டு கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கிட்ட வந்துடும். ரொம்பவே நம்ம சாப்பிட்டாவே வாயிலே தட்டுப்படாது, அந்த அளவுக்கு நல்லா வழுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நம்ம செய்யறதுக்கு ரொம்ப மெனக்கடணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அல்வா அல்வாவே தோற்று போகும், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பச்சடி தான் செஞ்சுருக்கிறேன். இது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ஈஸியான ரெசிபி. இது எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு தான் நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இது ரொம்பவே இது சிம்பிளான ரெசிபி தான். இது சட்டுன்னு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நம்ம தக்காளி கொத்தமல்லி இருந்தாவே போதும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதை நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு கலந்து செய்கிறத விட நம்ம தனித்தனியாக செஞ்சால் அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி பழம் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறதுனால நான் ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கிறீங்களோ அதிகமாக அந்த அளவுக்கு பச்சை மிளகா கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி பழம் அதிகமாக இருக்கணும், கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக இருக்கணும். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா எண்ணெயில் போட்ட உடனே நல்லா வதங்கிடும். அதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். இதை இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கு கிரேவி எதுவுமே இல்லைன்னா இதை ஒன்று செஞ்சு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் முன்னாடி வறுத்ததெல்லாம் நல்லா வத ஆறிடுச்சு. அதை ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ தக்காளி பழம் வந்து சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போது இது எல்லாமே ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வந்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் அடித்து எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோசைக்கு, ரைஸுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.